தென் மாவட்டங்களில் நட்சத்திர தொகுதிகளாக கருதப்படும் தேனி, விருதுநகர், தூத்துக்குடியில் தேர்தல் பரப்புரை சூடுபிடித்துள்ளது.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெல்லும் என்றும், தூத்துக்குடி தனக்கு இரண்டாவது தாய் வீடு என்றும் திமுக வேட்பாளர் கனிமொழி தனது பரப்புரையின் போது குறிப்பிட்டார். பிரதமர் மோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவை அழித்து விடுவதாக கூறும் பிரதமர் மோடியின் எண்ணம் ஒரு நாளும் நிறைவேறாது என்றும் கனிமொழி குறிப்பிட்டார்.
பிரதமர் வெள்ளத்தெல்லாம் பார்க்கறதுக்கு மக்களை பார்க்க வரல, ஆனா தேர்தலுக்கு அடிக்கடி வருகிறார். ஒவ்வொரு முறை வரும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் செய்து விடுவோம், இல்லாமல் செய்து விடுவோம் என்று அறைகூவல் விட்டு கொண்டிருக்கிறார். பல பேர் இதை சொல்லிட்டாங்க. எத்தனையோ ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தை இல்லாமல் செய்து விடுவோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய பல பேரை நாம் சந்தித்திருக்கிறோம். அவர்கள் இன்று எங்கே என்று தேடக்கூடிய நிலையைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர, திராவிட முன்னேற்ற கழகம் இன்று திராவிட மாடல் ஆட்சியாக இந்த நாட்டுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வென்று பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பது உறுதி என பாஜக கூட்டணியில் தேனி தொகுதியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran கூறியுள்ளார். தேனி கெங்குவார்பட்டியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட போது இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் ஜெயலலிதா இல்லாத நிலையில் தங்களுக்கு உதவ பிரதமர் மோடி இருக்கிறார் என்றும் TTV Dhinakaran குறிப்பிட்டார்.
இன்றைக்கு நம்மோடு இதய தெய்வம் அம்மா அவர்கள் இல்லை, ஆனால் இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை வெற்றி பெற இருக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். நமது கூட்ட நமது தொகுதியின் வளர்ச்சி திட்டங்களை, உங்களுக்கு தேவையான திட்டங்களை அவரது அவரிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதிக்கு பெற்றுத் தருவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூட்டுகின்றேன்.
விருதுநகர் தொகுதியில் தான் எளிதாக வெற்றி பெறுவேன் என பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். சிவகாசியில் பாஜக தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் பேட்டியளித்த போது இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தொகுதி மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.